முதன் முதலாக எல்கேஜி வகுப்பிற்கு செல்கின்ற குழந்தையை போல நான் ஆண்டு உங்களிடையே வந்தேன் என்னை அணைத்துக் கொண்டீர்கள் என்னை அழகாக டெல்லிக்கும் அனுப்பி வைத்தீர்கள் இரண்டாம் முறையும் என் மீது நம்பிக்கை வைத்து கடுமையாக உழைத்து உங்கள் தொகுதி சார்பாக அனுப்பி வைத்திருக்கிறீர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான நன்றி வரலாற்று சிறுத்துமிக்க நாற்பதுக்கும் நாற்பதிலே தென்சந்தையை இடம் பிடிப்ப கூட பிடிக்கச் செய்வதிலே தியாகராய் நகர் நம்முடைய மயிலாப்பூர் இந்த இரண்டு தொகுதிகளிலும் மிக கடுமையாக உழைத்த வட்டச் செயலாளர்களே முகவர்களே மகளிரணியை சார்ந்த அத்தனை சகோதரிகளே வட்ட செயலாளர்களுக்கு ஒரு கையிலமே வரவில்லையே உங்களுக்கு தான் உங்களுக்கும் கை கேட்டுக்கிறாங்க ரொம்ப அந்த வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம் நீங்கள் அத்தனை பேருந்தான் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன் இந்த படிக்கட்டுகள் அத்தனையிலும் நான் ஏறி செல்வதற்கு உங்களுடைய குரலாய் ஒழிப்பதற்கு மிக கடுமையாக உழைத்திருப்பவர்கள் நீங்கள் தான் என்று அது நிதானமான படிக்கட்டாக நடந்து வந்தாலும் எப்படியும் நான் இலக்கை அடைந்து விடுவேன் என்று அந்த வகையிலே அந்த தேடி தேடித்தந்திருக்கின்ற என்னுடைய ஒவ்வொரு முறை நான் கேட்கும் பொழுதும் இல்லக்கா எப்படி பத்தாயிரம் பத்தாயிரம் இருக்குக்கா நீங்க கவலைப்படாதீங்க என்று சொல்லி தன்னுடைய சிரிப்பால் தன்னுடைய களப்படியால் மிக குறிப்பாக பொதுமக்களோடும் தொண்டர்களோடும் பழகுகின்ற அந்த தன்மையால் இன்றைய தினம் நாற்பதற்கு நாற்பதையும் நமக்கு பெற்றெடுத்து நமக்காக தந்து ஜனநாயகத்தை காப்பதிலே தமிழ்நாடு என்றைக்கும் சுணங்குவதில்லை என்பதை இந்தியாவின் மெய்ப்பித்திருக்கின்ற நம்முடைய தளபதியினுடைய நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் மயிலாப்பூரிலே இருந்தாலும் சரி மயிலாப்பூரிலே இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் நான் மேலே மேலே டெல்லியை நோக்கி போவதற்கான படிக்கட்டுகளை போட்டு தந்த ஒரு வெற்றி விழாவாக என்கின்றேன் அந்த கலைஞரோடு நான் என்கின்ற தலைவர் கரையோடு பழகிய அனுபவங்களை பகிர்கின்ற கருத்தரங்கத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற நம்முடைய தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் நான் இங்கே குறிப்பிட்டு சொன்னதை போல இந்த வெற்றிக்காக அரும்பாடுபட்டு உழைத்தவர் உங்கள் அனைவருடைய வியர்வை துளியிலேதான் இந்த வெற்றி சாத்தியமாகி இருக்கிறது என்றாலும் அனைவரையும் அணுக்கத்தோடு அணிந்து சென்ற அந்த கடற்படிக்கு சொந்தக்காரர் சட்டமன்ற பணியோடு இணைந்து மனிதாபிமான பணிகளை தொடர்ந்து செய்து வருபவர் எந்த நிகழ்ச்சி என்றாலும் அதனை ஒரு வித்தியாசமான முறையை வடிவமைப்ப என்கின்ற பெருமைக்கு சொந்தக்காரரான என்னுடைய அன்பு தம்பி மயிலை சட்டமன்ற உறுப்பினர் தம்பி மேலோ அவர்களே முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற யாரா யாருன்னுடைய வித்தியாசம் ஐயாயிரம் என்றாலும் அதுவும் வெற்றிக்கான படிக்கட்டு தான் ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள் ஹவமா ஸ்லோ மைஸ்டெப்ஸ் மேபி அல் இ டெஸ்னெட்லி ஜாயின் யூ என்று அது நிதானமான படிக்கட்டாக நடந்து வந்தாலும் எப்படி நான் இலக்கை அடைந்து விடுவேன் என்று அந்த வகையிலே அந்த தேடி தேடித்தந்திருக்கின்ற என்னுடைய ஒவ்வொரு முறை நான் கேட்கும் பொழுதும் இல்லக்கா எப்படி பத்தாயிரம் பத்தாயிரம் இருக்கு கவலைப்படாதீங்க பொதுமக்களோடும் தொண்டர்களோடும் பழகுகின்ற அந்த தன்மையால் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பெற்றிருக்கின்ற தியார கிழக்குப் பொருளுடைய செயலாளர் தன்னுடைய நகைச்சுவை திறத்தால் கலைஞரின் மனவாசல் திறந்து ஜம்மென்று சிம்மாசனம் விட்டு அமர்ந்து கொண்டவர்

நம்முடைய தமிழ்நாடு பாடநூறு மற்றும் கல்வியல் பணிகளுடைய பேரறிஞர் தோட்டத்து மல்லிகைக்கும் உண்டு என்பதிலே நம்பிக்கை உடையவர் கலைஞர் அந்த வகையிலே நம்முடைய தலைவர் கலைஞர் அவருடைய மனதிலே தனி இடம் படித்த பிடித்த பெருமைக்கு சொந்தக்காரர் தன்னுடைய நாடகங்கள் வாயிலாக போன்ற பலரை பல வருடங்களாக ஒரு நாடகத்தின் மீது குடிப்பும் இருக்கின்ற பலரையும் தன்னுடைய நாடகங்கள் வாயிலாக சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்தவர் சட்டமன்ற உறுப்பினராக தன்னுடைய பணியை திறம்பட செய்தவர் மாற்று கொள்கைகளாக இருந்தாலும் சரி அது மாற்று கருத்தாக இருந்தாலும் சரி தலைவர் கலைஞர் என்றால் அவரோடு பழகிய அனுபவங்களை நான் உடனே வந்து பகிர்ந்து கொள்வேன் என்கின்ற அந்த பண்போடு நம்மோடு இங்கே இணைந்திருக்கின்ற வெற்றிக்கு முதல் வாழ்த்து சொன்னவர் அங்கே அந்த ஓட்டுகள் வென்றுகின்ற இடத்திலேயே வந்து முதல் வாழ்த்தை தொலைபேசி வாயிலாக உதவியாளர் மூலமாக முதலிலே சொல்லி எழுப்பிய அந்த அன்பிற்கு சொந்தக்காரர் நடிகர் இயக்குனர் தயாரிப்பாளர் மேலாண் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்குரிய எஸ் வி சேகர் அவர்களே இந்த வரலாற்று சிறப்புமிக்க நாற்பதுக்கும் நாற்பதிலே தென்சந்தையை இடம் பிடிக்க செய்ததிலே தியாகராய் நகர் நம்முடைய மயிலாப்பூர் இந்த இரண்டு தொகுதிகளிலும் மிக கடுமையாக உழைத்த வட்ட செயலாளர்களே பாக முகவர்களே மகளிரணியை சார்ந்த அத்தனை சகோதரிகளே

அந்த சமயத்திலும் நான் உங்களிடையே பகிர்ந்து கொண்ட கருத்து இது ஒன்றுதான் முதல் முதலாக எல்கேஜி வகுப்பிற்கு செல்கின்ற குழந்தையை போல நான் ஆண்டு உங்களிடையே வந்தேன் என்னை அள்ளி அணைத்து கொண்டீர்கள் என்னை அழகாக டெல்லிக்கும் அனுப்பி வைத்தீர்கள் இரண்டாம் முறையும் என் மீது நம்பிக்கை வைத்து கடுமையாக உழைத்து உங்கள் தொகுதி சார்பாக அனுப்பி வைத்திருக்கிறீர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான நன்றி ஜெயக்குமார் தி மாரி உள்ளிட்ட அனைத்து வட்ட செயலாளர்களுக்கும் வணக்கமும் நன்றியும் கலந்து கொண்டிருக்கின்ற கழக நிர்வாகிகள் முன்னணியினர் உள்ளாட்சி பிரதிநிதிகள் பத்திரிகையாளர் ஊடக நண்பர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி மிக அருமையான மேடை இந்த மேடை நான் சொன்னது போல முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருக்கு இருக்கின்ற ஆளுமையின் பல இலங்கைகளில் ஒரு எழுத்தாளர் கவிஞர் திரைப்பட கதை வசனகர்த்தா பாடலாசிரியர் இப்படி அடுக்கி கொண்டே போகலாம் அரசியல்வாதி என்ற பற்பல அழகுகளில் அவர் மிக முக்கியமாக சமூக மாற்றத்திற்கான ஆயுதமாக கையிலேந்திய கலை வடிவம் என்பது நாடகம்தான் பேரறிஞர் அண்ணா அவருக்கு போட்டு தந்த பாதை உலக அளவிலே கூட நாடகம் என்பத என்பதற்கான அந்த கலை வடிவம் என்பது அனைத்து தலை வடிவங்களிலும் மிகச் சிறந்த உன்னதமான வடிவமாக போற்றப்படுகிறது நாடகத் துறையிலே ஆழ்ந்து துறை போகிய ஷேக்ஸ்பியர் ஒரு பக்கம் ஜாக் பென்னாட்ஷா ஒரு பக்கம் பென்னாட்ஷாவிடம் ஒரு முறை கேட்டார்கள் அவரும் தலை சிறந்த ஆங்கில நாடக ஆசிரியர்தான் நீங்கள் ஷேக்ஸ்பியரை விட சிறந்தவராக உங்களை எண்ணுகிறீர்களா உங்களுடைய தரவரிசை என்பது என்ன நாடகத்துறையிலேயே என்று கொஞ்சமும் கண் இமைக்காமல் சளைக்காமல் சேஷ்மியரை விட நான் மிக உயரமானவன் என்றார் இது இவ்வளவு ஆணவமா இவருக்கு நாடகத்துறையிலே என போற்றப்படுவோர் சேஷ்மியர் அவரை விட உயரமானவர் என்று சொல்கின்றாரே என்று அனைவரும் திகழ்ந்து முழுது அவர் சொன்ன பதில் நான் உயரமானவன் ஏனென்றால் அவருடைய தோள்களின் மீது அமர்ந்து கொண்டுதான் இந்த உலகத்தை என்னால் மிகச் சரியாக பார்க்க முடிகின்றது அந்த வகையிலே தான் நான் அவரை விட உயரமானவன் என்று சொன்னேன் என்றார் தன்னுடைய முன்னோடிகளுடைய செறிவான காலடிகளை அந்தந்த துறையிலே எடுத்துக்கொண்டு தனக்கு ஏற்றவாறு அந்த கலை வடிவத்தை திருத்தியும் செப்பனிட்டும் தன்னுடைய மக்கள் கலை வடிவமாக வழங்கிய கலைஞர்கள் பலர் உலக நாடக அரங்கிலே அந்த வகையிலே மிக குறிப்பாக தமிழ்நாட்டிலே தலைவருடைய திரைப்படங்கள் பலவும் நாடகமாக ஆக்கம் செய்யப்பட்டு திண்டல் திரைப்பட வடிவமாக மறு ஆக்கம் செய்யப்பட்டவைதான் அவருடைய சாக்கத்தை நாடகத்தை படித்து பார்த்து நடிக்காத தலைமுறையினரே அந்த காலத்தில் இல்லை என்று சொல்லலாம் அதிலும் மிக குறிப்பாக மிக மிக கூர்மையான வசனங்களுக்கு அந்த வசனங்களால் சமூக சீர்திருத்த கருத்துக்களை பரப்புவதற்கு என்று அவர் தேர்ந்தெடுத்த அந்த நாடகமான அந்த ஆயுதமான நாடக கலையை தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்து மக்களிடையே அதை கொண்டு சென்று சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பணியிலே இருக்கின்ற அவருடைய பேச்சு நிச்சயமாக ஒரு கருத்து செறிவு மிகுந்ததாக இருக்கும் என்று நம்புகின்றேன் அதே போலத்தான் நம்முடைய திண்டுக்கல் லியோனி அவருடைய நகைச்சுவையான பேச்சு தலைவர் கலைஞர் அவர்களே நகைச்சுவையிலே மெஞ்சுவதற்கு இனி ஒருவர் பிறக்க வேண்டும் என்னுடைய அனுபவம் நான் மஞ்சனத்தி என்கின்ற என்னுடைய கவிதையின் நூலை வடிவமைத்து அந்த நூல் வெளியீட்டிற்கான அழைப்புதலையே அவரிடம் கொண்டு சென்று கொடுக்கின்றேன் அந்த நூல் அழைப்பிதழையும் அட்டைப்படத்தையும் வடிவமைத்து தந்தவர் அண்ணன் மருது கோவியர் அது மஞ்சனத்தி என்கின்ற மரம் என்பதால் ஒரு மரத்தினுடைய அந்த அந்த வடிவிலேயே மஞ்சனத்தி என்று அவர் வடிவமைத்திருந்தார் அந்த அழைப்புதலை தலைவரிடம் சென்று அந்த அழைப்பதிலே கொடுக்கும் பொழுது அருகே நிறைய பேர் இருந்தார்கள் சட்டென்று ஒரு வார்த்தையிலே அதில் மஞ்சனத்தி என்று அந்த மரத்தினுடைய வார்த்து என்று சொல்வார்கள் அல்லவா தண்டு வடிவத்திலேயே அது வரையப்பட்டிருந்தது அருகிலே இருப்பவர்களுக்கு அது என்ன என்று தெரியவில்லை கூர்ந்து கவனித்து விட்டு ஒரு ஒரு நிமிடம் தான் அவரும் அருகிலே இருப்பவர்களும் பார்க்கின்றார்கள் இது என்ன என்று அருகிலே இருப்பவர் என்னை பார்த்து கேட்டார் தலைவர் கலைஞர் உடனடியாக சொன்னார் அது என்ன என்று அறியாதவர் மரம் என்றார் அது என்ன என்று அறியாதவர் மரம் என்றார் இப்படி ஒவ்வொருவருக்கும் எத்தனையோ அனுபவங்கள் அவரோடு மேல் உரையாடுகின்ற பொழுதாகட்டும் அல்லது பொதுவெளியிலாகட்டும் அல்லது நம்முடைய விழாக்களிலே கலந்து கொள்வதாகட்டும் நகைச்சுவையாக சமயங்களில் அவருடைய கோபத்தை கூட நகைச்சுவையோடு அந்த ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருடைய பாட்டும் ஒ குடும்ப விளக்காக திகழ்கின்றவர் பத்தாது மணி நேரங்கள் பத்தாது வாழ்நாள் முழுவதும் அவருடைய புகழையும் இன்றைக்கு அவர் நம் வழியிலே நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற இன்றைய தினம் நாற்பதற்கு நாற்பதையும் நமக்கு பெற்றெடுத்து நமக்காக தந்து ஜனநாயகத்தை காப்பதிலே தமிழ்நாடு என்றை எங்கும் சுணங்குவதில்லை என்பதை இந்தியாவெங்கும் மேற்பட்டிருக்கின்ற நம்முடைய தளபதியினுடைய நல்லாட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சமயத்தில் தலைவர் கலைஞருடைய புகழை அதாவது அவர்களுடைய புகழ் உடம்பை நினைவுகளை போற்றியும் சாதனைகளை போற்றியும் வணங்குகின்றோம் அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அதை துவக்கி வைப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி எனக்கு நன்றி